கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சலாம் சொல்லுவார்கள்? ரசூலுல்லாஹ் அதிகமாக சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சலாம் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழகான ஒரு வார்த்தையை கொண்டு ஒரு ஹதீஸை பதிவு செய்திருப்பார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் நுழையக்கூடிய நேரத்தில் சலாம் சொன்னார்கள் என்று சொன்னால் அங்கே தூங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சலாத்தினுடைய சப்தம் எந்த விதமான இடையூறையும் ஏற்படுத்தாது, யாருக்கும் தொந்தரவு தராத வண்ணம் சலாம் சொல்லுவார்கள். அதே நேரத்தில் விழித்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சலாம் மிக தெளிவாக கேட்கும்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்த்தியாக அமைதியாக ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவார்கள் என்று ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை புகாரியில் நாம் காண கிடைக்கிறோம். அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் தொடர்ந்து எழுதுகிறார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சலாம் கூட பிறருக்கு எந்த விதத்திலும் இடையூறு ஏற்படுத்திவிடக்கூடாது. சலாத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஷரியத்தில் தொழுகைக்கு ஒப்பாக ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். தொழுகையை பொறுத்தவரை உடல் நின்று தொழுக முடிஞ்சால் தொழுகணும், நிற்க முடியலாட்டி உட்கார்ந்து தொழுகணும், உட்கார முடியலாட்டி படுத்து தொழுகணும், ஒது செஞ்சு தொழுகணும், ஒது செய்ய முடியலன்னு சொல்லி சொன்னால் தயமம் செஞ்சு தொழுகணும், அதுவும் முடியலன்னா நீங்க செய்து தொழுகணும்னு எல்லா சூழ்நிலையிலேயும் மார்க்கத்தில் எப்படி தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி நீங்கள் யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும். அவர்கள் முஸ்லீமாக இருந்தால், அவர்கள் யாராக இருந்தாலும் சலாம் சொல்லணும். வீட்டிற்குள் நுழையிறோம், யாரும் இல்லை, உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். கபரஸ்தானுக்கு போகிறோம், அங்கே யாரும் இல்லை, எல்லாரும் மையத்துகளாக இருக்கிறார்கள், அங்கேயும் சலாம் சொல்ல வேண்டும். ஒரு மையத்து ஹாஜிராக்கப்பட்டிருக்கிறது, ஜனாசாவை பார்க்க போகிறோம், அலைக்க சலாம், உன்னின் மீது சலாம் உண்டாகட்டும் என்று ஜனாசாவை பார்த்தாலும் சலாம் சொல்லணும். பள்ளிவாசலுக்குள்ளே வருகிறோம், யாரும் இல்லை, சலாம் சொல்ல வேண்டும். இப்படி சலாம் என்பது தொழுகையை போல் பல்வேறு இடங்களில் பல்வேறு விதங்களில் முன்னால் ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், முன்னால் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் சலாத்தை எல்லா நேரத்திலேயும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இஸ்லாத்தில் சலாத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்னதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சலாம் பிறருக்கு எந்த விதத்திலேயும் இடையூறை ஏற்படுத்தாது என்கிற ஒரு செய்தியையும் நாம் கவனிக்க வேண்டும். மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு ஹதீஸை அறிவித்து கொண்டு வரும் பொழுது அந்த ஹதீஸினுடைய இடையில ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கும். மிக்தாத் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் எழுந்து பள்ளிக்கு வந்தால் அவர்கள் குடிப்பதற்காக நாங்கள் பாலை ஏற்பாடு செய்து வைத்திருப்போம். பள்ளிவாசல்ல ஒரு இடத்தில் பால் வைத்து அதை நாங்கள் மூடி வைத்திருப்போம். ரசூலுல்லாஹ் இரவு நேரத்தில் வருவார்கள், அந்த பாலை எடுத்து குடிப்பார்கள் என்று அந்த ஹதீஸில் வரும் பொழுது, ரசூலுல்லாஹ் இரவு நேரத்தில் பால் குடிப்பதற்காக இபாதத்திற்காக பள்ளிக்கு வரும் பொழுது எப்படி சலாம் சொல்லுவார்கள் என்று அந்த சஹாபி ஹதீஸை அறிவிக்கின்ற பொழுது, ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு வருகின்ற பொழுது அங்கே ஒரு சிலர் தூங்கிட்டு இருப்பாங்க, ஒரு சிலர் விழித்திருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு வருகின்ற பொழுது சலாம் சொன்னால் விழித்திருப்பவர்கள் பதில் சொல்லிக் கொள்ளுவோம், தூங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படாது. இதே அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த சரியான ஹதீஸ் என்னன்னு சொல்லி சொன்னால், ரசூலுல்லாஹ் ஒரு பெரிய கூட்டத்திடத்தில் பேசுகிறாங்கன்னு சொன்னான். நபிக்கு முன்னாடி இப்போ இருக்கிற மாதிரி மைக்கெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது இல்லையா? ஒரு பெரிய கூட்டத்திடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவதாக இருந்தால் மக்கள் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி ஒரே செய்தியை 3 முறை மீண்டும் மீண்டும் சொல்லுவார்கள். அதே போல ஒரு பெரிய கூட்டத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் 3 முறை சலாம் சொல்லுவார்கள் என்று ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 3 தடவை சலாம் சொல்லுவாங்க. முன்னால் இருப்பவர்களுக்கு சொல்லுவார்கள், வலதுபுறம் இருப்பவர்களுக்கு சொல்லுவார்கள், இடதுபுறம் இருப்பவர்களுக்கு சொல்லுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை சலாம் சொல்லுவார்கள் ஒரு ஜமாத்துக்கு வந்தால் என்று ஹதீஸில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நடைமுறையை கவனித்து தற்காலத்தில் சட்டம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஜமாத்திற்கு ஒரு கூட்டத்திற்கு ஒரு சலாம் போதுமானது. 3 தடவை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் 3 தடவை சொன்னால் தவறும் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு ஜமாத்திற்கு ஒரு முறை சொல்லக்கூடிய சலாம் போதுமானதாக இருக்கிறது என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சலாத்தை பொறுத்தவரை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கைகளை காட்டி இஷாரா செய்து சொல்லக்கூடிய ஒரு சலாம். பெரும்பாலும் வழக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், சலாம் சொல்லும் பொழுது சாதாரணமாக கை உயர்ந்துவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி கையை நாம் உயர்த்தி சலாம் சொல்லுவோம். ஹஸ்ரத் அஸ்மா பின்த் யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அஸ்மா ரலியல்லாஹ், அஸ்மா பின்த் யசீத் அவர்களுடைய பெயர். அவர்கள் பள்ளிவாசலனுடைய ஒரு புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். தூரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் தூரத்தில் கடந்து செல்லுகின்ற பொழுது அஸ்மா பின்த் யசீத் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொன்னார்கள். அந்த சலாத்தோடு சேர்ந்து கையை கொண்டு இஷாரா செய்தார்கள். நம்ம சொல்ற மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி கைகளை காட்டி இஷாரா செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொன்னார்கள். இதற்கு கீழ் எழுதக்கூடிய விளக்கத்தில் இமாம்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சலாத்தோடு சேர்ந்து இஷாரா இருக்கலாம்.
ஒரு சிலர் வெறும் கையை மட்டும் காட்டுவாங்க, சலாம் சொல்கிற மாதிரி கையை காட்டுவாங்க, பதிலுக்கு கையை காட்டுவாங்க. இதனால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிறார், நாம் சொல்லக்கூடிய சலாம் காதில் கேட்கும், இஷாரா தேவையில்லை, சாதாரணமாக சலாம் சொன்னால் போதுமானது. ஆனால் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க அல்லது கேட்கும் திறன் குறைவாக இருக்கிறது, வயசானவங்களாக இருக்கிறாங்க, வண்டி வாகனத்தில் போகிறாங்க, ஏதாச்சும் ஒரு காரணத்திற்காக நீங்கள் கைகளை காட்டி இஷாரா செய்து சலாம் சொல்லலாம். அஸ்மா பின் யசீத் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சலாம் ஒரு பரக்கத்தான ஒரு விஷயம். சரியத்தில் சலாம் என்பது ரொம்ப பரக்கத்தான விஷயம். என்ன காரணம்னா, உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கன்னு சொல்லுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இதா தஹல்தும் புயூத்தன் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல நேரடியாகவே சொல்லுகிறான், நீங்கள் ஒரு வீட்டிற்குள் நுழைகிறீர்கள், வீட்டில் யாரும் இல்லை, ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். என்ன காரணம்? உங்களுடைய சலாம் ஒரு பரக்கத், ஒரு துவா, அது உங்களுக்கே கிடைக்கட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டுக்கு போய் கதவை தட்டி ஒருத்தரை கூப்பிட்றதா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் கதவுகளை தட்ட மாட்டார்கள், பெரும்பாலும் சப்தமாக சலாம் சொல்லுவார்கள். வீட்டில் இருக்கிறவங்க கேட்குற மாதிரி சப்தமிட்டு சலாம் சொல்லுவார்கள். ஒரு சஹாபியினுடைய வீட்டுக்கு போய் அவரை அழைப்பதற்காக ரசூலுல்லாஹுடைய வழக்கம் 3 தடவை சலாம் சொல்லுவாங்க. உள்ளிருந்து ஆள் வந்தால் பேசுவார்கள், இல்லாட்டி போயிடுவாங்க. அந்த சஹாபி என்ன செய்கிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைப்பதற்காக வீட்டில் வந்து வெளியே நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சலாம் சொல்கிறாங்க. சஹாபி வீட்டுக்குள் இருக்கிறார். ஆனால் அந்த சஹாபியினுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், நபியிடத்திலிருந்து நமக்கு அதிகமாக சலாம் கிடைக்க வேண்டும். அவர் அமைதியாக உட்கார்ந்து வலைக்கும் சலாம்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் சலாம் சொல்லுகிறார், மீண்டும் சலாம் சொல்லுகிறார். அந்த சஹாபி 3 தடவை அமைதியாக உட்கார்ந்து பதில் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் திரும்ப போகக்கூடிய நேரத்தில் வெளியே வந்து, யார் ரசூலுல்லாஹ், நான் உள்ளதான் இருந்தேன், உங்களுடைய சலாம் எனக்கு அதிகமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அந்த பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக நான் அமைதியாக பதில் சொன்னேன்னு சொல்லி நபியிடத்தில் பேசியதாக ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக நாம் சலாத்தை அதிகமாக பரப்ப வேண்டும். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்காங்கன்னா, லா தஅதனு லிமன் லம் யப்த பிஸ்ஸலாம், உங்களிடத்தில் ஒருவர் பேச வருகிறார், பேச வரக்கூடிய நேரத்தில் அவர் சலாம் சொல்லாமல் பேச்சை ஆரம்பித்தால் அவரை பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அளவிற்கு சலாம் அவசியமானது, சலாம் பரக்கத்தானது. அந்த சலாத்தை எல்லா இடத்திலேயும் நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதனுடைய பரக்கத் பிறருக்கும் கிடைக்கும், நாம் சொல்லக்கூடிய சலாத்தின் பரக்கத் நமக்கும் கிடைக்கும். வாழக்கூடிய காலகட்டங்களில் சலாத்தை அதிகம் பரப்பக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.